அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சுருள்வாள் வீச்சு முறை. சுருள்வாளில் வந்து நிறைய வகையான வீச்சுகள் இருக்குது. ஒற்றை சுருள்வாள், ரெட்டை சுருள்வாள். அதுவும் சுருள்வாள்லேயும் ஒற்றை பட்டை, ரெட்டை பட்டை, 3 பட்டை, 5 பட்டை, 8 பட்டை, 7 பட்டைன்ட்டு அந்த பட்டை, அந்த வாள்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாட்டு நம்ம திறமைக்கு ஏற்றபடி வீசலாம். வடிவேல் கூட நகைச்சுவையாட்டு ஒரு படத்தில் சொல்லுவாங்க, உனக்கு வந்து 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் 5 அடி குச்சி வச்சிருக்க, எனக்கு வந்து 21 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் 21 அடி குச்சி வச்சிருக்கேன். அந்த மாதிரி அந்த வாளில் உள்ள பட்டைகள் கூட எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்றபடி தான் அதிகமாட்டு வச்சு நம்ம சுழற்ற முடியும். கம்மியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஒரு பட்டை 2 பட்டை தான் சுற்ற முடியும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க தான் 5 பட்டைக்கு மேலேயே சுற்ற முடியும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான இது ஒரு நம்ம பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு வீச்சு முறைன்னு சொல்லலாம். ஆதி காலத்திலிருந்தே தற்காப்பாக இருந்த ஒரு வீச்சு முறை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சுருள்வாள் வீச்சு உங்கள் முன்பு நம்ம விக்னேஷ் செஞ்சு காமிக்க போகிறாங்க, பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம்.